பொதுவாக ஒரு திரைப்படத்தை வந்து வெளியிட விடாம தடுக்கிற மாதிரி வருவது அது ஜனநாயகத்துக்கு ஏற்றதல்ல வருவதுக்கு ரூபாய் இருபது மட்டுமே கூட்டணியில வந்து கருத்து வந்து இருக்கு கூட்டணி இன்னும் வலுப்பெருமா இல்ல கருத்து மோதல்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதத்துலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற மக்களவையினுடைய அந்த குழு தலைவர் சகோதரி கனிமொழி அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இருக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தியை சந்திக்க இருப்பதாகவும் கூட்டணி பற்றியும் அதில் பேசக்கூடும் என்றும் இன்றைக்கு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன ஆகவே சிறு சிறு மனக்கசப்புகள் ஒருவருக்கொருவர் ஒரு சிலருக்கு இருந்தாலும் தலைமை அளவிலே இது பேசி முடிக்கின்ற பொழுது அதையெல்லாம் காணாமல் போய்விடும் அந்த கருத்து வேறுபாடுகள் திருச்சியாக கோரிக்கை நல்லதா தமிழ்நாட்டுக்கு மையப்பகுதி அதனால அந்த மாதிரி கருத்தை சொல்லி இருக்கலாம் அதெல்லாம் ஒரு பெரிய பாலிசி டெசிஷன் கொள்கை முடிவு அவ அறிவிச்சிருக்காங்கன்னா அது மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுமாங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும் மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது ஆமாமா தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் நெருங்குற காலம் தமிழகத்துக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் ஏற்கனவே நமக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை ஒதுக்காமல் ஓரவஞ்சகம் செய்து தொடக்கத்திலிருந்தே இந்த நாலரை ஆண்டு காலமாக நரேந்திர மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்து வந்திருக்கிறது இந்த டிஸ்கிரிமினேஷன் அவர்கள் ஆளுகிற மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி ஒதுக்குவது திட்டங்களை தருவது நமக்கு உரிய நிதியை ஒதுக்கவில்லை ஆனால் மதரா வந்து தன் இஷ்டத்துக்கு பொய்களை அவிழ்த்து நம்முடைய தலைமை அமைச்சர் நாட்டு மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார் அந்த முயற்சியெல்லாம் ஒன்றும் எடுபடாது திராவிட மாடல் அரசு எல்லா தரப்பினருக்கும் தேவையான நல் திட்டங்களை வழங்கி இப்பொழுது நாள்தோறும் பிரச்சாரம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பிரச்சாரம் என்ற அறிவிப்பையும் கூட நேற்றைக்கு மாலையிலே வெளியிட்டிருக்கிறார்கள் ஆகவே களத்திலே அனைவரையும் முந்திக்கொண்டு செல்வதற்கு திமுக தலைமையிலான கூட்டணி தயாராக இருக்கிறது முந்திக் கொண்டும் இருக்கிறது கனிமொழியும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சந்திப்பதா இன்னைக்கு செய்தி வந்திருக்கு அதனால சின்ன சின்ன ஒரு சிலர் சொன்ன கருத்துக்கள்லாம் அது தலைமையின் கருத்துக்கள் இல்லையா அதனால அதெல்லாம் சரிபடுத்திடுவாங்க எனக்கு அதை பற்றிய என்ன காரணங்கள் படத்துல என்ன செய்திகள் என்ன கருத்துக்கள் எதுக்காக தள்ளி போகுது எனக்கு முழு விவரம் எனக்கு தெரியாதுங்க ஆனா பொதுவா ஒரு திரைப்படத்தை வந்து வெளியிட விடாம தடுக்கிற மாதிரி வருவது அது ஜனநாயகத்துக்கு ஏற்றதல்ல இப்போது புதிய அறிமுகம் ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே